கனவிலும் எதிர்பாராத ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் ஆடி மாசம் நிகழப்போகிறது கன்னிராசி நேயர்களே. இந்த வீடியோவை பார்க்கும்போது ஆடி மாசம் கூட ரன் ஆக ஆரம்பிச்சிருக்கலாம். நிறைய கன்னிராசி நேயர்கள் என்னங்க மாசம் ஆரம்பிச்சிருச்சு, ஒன்றும் சேஞ்சே தெரியல, அதே அரைச்ச மாவு அரைக்கிற மாதிரி இருக்கு, பிரச்சனைகள் அதே மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயம், பிரச்சனைகள்ங்கிறது இப்ப மட்டும் இல்லை, தொடர்கதையாகவே இருக்கிறது. ஒரு விஷயத்துல நான் பயந்து போய் என் வாழ்க்கையை எந்த புள்ளியில போய் முடிஞ்சிருமோங்கிற அளவுக்கு பயந்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசினியர்களே, உங்களுடைய பிரச்சனை என்னன்னு உங்க மனசை விட்டு ஓப்பனா சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கீங்க. யார்கிட்டையும் நீங்க தெளிவாக பேசினாலும் சரி, ரொம்ப நிதானமா பேசினாலும் சரி, உங்க வாழ்க்கை உங்களுக்கு மூன்று விதமான விஷயங்களை கத்துக் கொடுத்துருக்கு. முதல் விஷயம் என்ன தெரியுமா? நீங்க யாரையும் நம்பக்கூடாது. ரெண்டாவது விஷயம், நீங்க யாருக்கும் அன்பு செலுத்தக்கூடாது. மூன்றாவது விஷயம், உங்களை நம்பி நீங்க எந்த ஒரு செயலையும் செய்யலாம் அப்படிங்கறத மட்டும்தான் உங்க வாழ்க்கை உங்களுக்கு கடந்த காலங்களில் கத்துக் கொடுத்துருக்கு. இந்த மாதம் நான்கு பயிற்சிகள் நடக்கிறது. சனி பகவானின் வக்ரக பயிற்சி, புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி. இந்த நான்கு பயிற்சியும் கன்னிராசி நேயர்களுக்கு அவ்வளவு சாதகமா இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. சாதகமா இருக்கு அப்படிங்கிறத விட ஒரு பலம் ஏற்படுத்தி தரப்போகிறது அப்படிங்கிறது உண்மை. ராசியில ஒரு மையப்புள்ளி யாருன்னா சூரியன் தான். ஆனா இந்த கன்னிராசினியர்களுக்கு மட்டும் சூரியன் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியா இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய பன்னெண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் பயணிக்கிறார். சோ உங்களுடைய மேலதிகாரிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரவேண்டிய பணமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு சட்ட சிக்கல் இருந்தாலும் சரி, அதில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மாதம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கிரகங்கள் நம்மளுக்கு சாதகமா வந்து உட்காருமே தவிர அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது நமது கடமை. ஜாதகத்தோடைய மெயின் கான்செப்ட் என்னன்னா, இந்த மாசம் உங்களுக்கு சூரியன் சாதகமா இருக்கு, அதை நீங்க யூஸ் பண்ணிக்கங்க அப்படிங்கறதான் ஜாதகமே தவிர ஜாதகம் போய் உங்களுக்கு அந்த இடத்த சாதகமா மாத்தாது. சோ இந்த மாதம் உங்க மேலதிகாரி கிட்ட பிரச்சனையா உட்கார்ந்து பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க. இந்த மாதம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வர வேண்டிய இல்லாம இருக்கா, அதை பேசி சரி பண்ணுங்க. லாபமே வரல தொழில்ல அப்படின்னா அந்த லாபத்தை ஊக்குவிக்க என்ன செய்யணும்னு யோசிச்சு செய்யுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில இரண்டு திருமணம் நடந்திருக்கு, அந்த இரண்டாம் திருமணத்திலும் பிரச்சனை பிரிஞ்சிடலாங்கிற நேரத்துல இருக்கீங்களா கன்னிராசினியர்களே? அதை சரி செய்வதற்கு இந்த நாளை, இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரொம்ப சூப்பரான மந்த். அதுக்கு காரணம் சனி பகவானின் வக்ரக பயிற்சி. ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரகம் ஆகிறார். இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரணரோண ருத்ரஸ்தானம். கன்னிராசினியர்களுக்கு கடந்த காலங்களாக உடம்பு படுத்தும், தேவையில்லாத வழக்கு பிரச்சனைகள் வரும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பெயர் கெட்டுப்படும் போகியான சில செய்திகள் கூட நடக்கும். மனசு உடஞ்சிருங்க. ஒருத்தங்களுக்கு குடும்ப லைஃப் உடையும், ஒருத்தங்களுக்கு தனி மனிதன பிரஸ்டீஜ் அப்படிங்கிறது போயிடும். இன்னும் ஒரு சில கன்னிராசினியர்களுக்கு உடம்பு ரொம்ப மோசமா படுத்தும்.
நம்ம வாழ்வோமா, இல்ல நம்ம வாழ்க்கையில ஏதான ஒரு தவறு நடந்துருமா, இல்ல முற்றுப்புள்ளி வச்சிருவோமா, இல்ல நம்ம என்ன நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப டஃபா இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குற எந்த கன்னிராசினியர்களுக்கும் சொல்றேன், பத்து பர்சன்டேஜ் ஆஃப் கன்னிராசினியர்கள் மட்டும்தான் சரி நம்ம பார்த்துக்கலாம் தைரியமா வாழலாம்னு நினைக்கிறாங்களே தவிர தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃப் கன்னிராசினியர்கள் மனசுல தெம்பு இல்லாம கடமைக்கு வாழ்றாங்க. வடிவேலு பாணியில சொல்லணும்னா பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக், இதுதான் கன்னிராசினியர்கள். உங்களுடைய பிரச்சனைகளை சுமூகமா முடிக்கிறதுக்கு ரெண்டே விஷயங்கள், ரெண்டே வழிகள் சொல்றேன். முதல் விஷயங்கள், கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா வரும்போது அதை பயன்படுத்திக்கங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் யார்ட்டையுமே உங்களோட பர்சனல் ஷேர் பண்ணாதீங்க, கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. இதை மட்டும் செய்யுங்க கன்னிராசினியர்களே, வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஸோ இந்த சனி வக்ரக பயிற்சி உங்களுக்கு சாதகமா இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருந்து வெளில போறார். இதுதான் ரொம்ப ரொம்ப பெஸ்டான விஷயம். ஏன்னா பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற அந்த விரயஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்கார். தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃப் கன்னிராசினியர்களுக்கு ஒரு பெண்ணால் பிரச்சனை வந்திருக்கும். அந்த பிரச்சனை அசிங்கத்துல கொண்டு போய் விட்டுருக்கும். அதுவும் பெண் சம்பந்தப்பட்ட கன்னிராசினியர்களாக இருந்தால் உங்களுடைய மான மரியாதை போகின்ற அளவுக்கு ஒரு பயத்தை உருவாக்கி இருப்பார். செவ்வாய் கேது காம்பினேஷன் குடும்ப வாழ்க்கையை பிரிக்கின்ற அளவுக்கு போகும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆன பிறகு செவ்வாய் எங்க வர்றாருன்னா கன்னிராசி லக்னத்துக்கே வர்றாரு. எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணாரோ, எந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணாரோ, எந்த அளவுக்கு உங்க குடும்ப வாழ்க்கையை உடைக்கணும்னு நினைச்சாரோ அவரே காப்பாத்துவார். உடைந்த கண்ணாடி வேணா சேராதே தவிர செவ்வாயால் ஏற்பட்ட பிரச்சனையை செவ்வாய் பகவானே சரி பண்ணி வச்சிருவார். இல்லைங்க, கிரிட்டிக்கலா போய் பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு வைத்தீஸ்வரன் கோவில் சென்று ஒரு அர்ச்சனை செய்து வந்து பாருங்கள். உங்க பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த மாதம் புதன் பகவான் முதல் பதினெட்டு நாள் வக்ரக பயிற்சியில் இருக்கிறார். எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதன் பகவான் இந்த மாதம் முழுவதும் பத்தாம் இடத்தில் இருக்கிறார், வக்ரகமா இருக்கார். சோ வேலை நிமித்தமா எந்த விஷயங்கள் பேசும் போதும் நிறுத்தி நிதானமா பேசுங்க. ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் ரொம்ப யோசிச்சு நிதானமா ரொம்ப கேர்ஃபுல்லா வேலையில பேசுங்க. ஒரு கட்டத்துல வேலையை விட்டுட்டு வந்துடலாங்கிற அளவுக்கு தோணும். இன்னொரு விஷயம், வேலையில நமக்கு மட்டும் ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி மன எண்ணங்களும் தோணும். அதை பத்தி கவலைப்படாதீங்க. நிறுத்தி நிதானமா செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சுமூகமாகவும் ரொம்ப ரொம்ப பெஸ்டாகவும் போகும். முக்கியமா கன்னிராசினியர்கள் இந்த மாதத்துல முதல் பாதியை விட பிற்பாதியை யூஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா பிற்பாதியில் இந்த புதன் வக்ரக நிவர்த்தி அடைந்து பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். உட்கார்ந்து பேசி ஒரு விஷயத்தை டேக்கிள் பண்ணீங்கன்னா சூப்பரா முடியும். ஏன்னா சூரியனும் புதனும் பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க. புதாதிபதி யோகம் லாபஸ்தானத்தில் ஏற்படுது. சோ நீண்ட நாட்களாக பணம் வர வேண்டியது இருந்து, நீண்ட நாட்களாக ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு, நீண்ட நாட்களாக வேலை கிடைக்கல, உத்தியோகத்துல மரியாதை இல்லை, குடும்ப வாழ்க்கையில ஒரு அன்பு இல்லை, அக்கறை இல்லை, ஏன் ஒரு குழந்தைக்கான அமைப்பு கூட இல்லைன்னு நினைக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு கரெக்டான டைம். நீங்க நினைச்சதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கை சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் செல்லக்கூடிய நேரம் வந்து விட்டது அப்படிங்கறது தைரியமா நம்புங்க. லாஸ்ட் பயிற்சி சுக்கிர பயிற்சி. இது இந்த சுக்கிர பயிற்சிக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேன். என்னதான் மாதம் தொடங்கி நன்றாக இருந்தாலும் உங்களுக்குன்னு வரக்கூடிய இந்த சந்திராஷ்டம நாட்கள் மட்டும் எதுல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புதன் வக்ரக பயிற்சியில தான் வருது. ஸோ புதன் வக்ரக பயிற்சியில் சந்திராஷ்டம நாட்களை நீங்கள் கடந்து விட்டதனால் அடுத்த பிற்பாதி சூப்பரா இருக்கும். அதனால அந்த மாசம் முழுவதும் பயப்படவே தேவையில்லை. சந்திராஷ்டமம் பெரிய லெவல்ல பிரச்சனையை கொடுக்காது. ஒன்று, இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு வரார். வெளிநாடு செல்லும் யோகம் ஏற்படும். திடீர் குருபலன் ஏற்படும். அதாவது குருபலன் அப்படிங்கிறது கல்யாணத்துக்கும் சரி, தொழிலுக்கும் சரி, நம்ம ஆசைப்பட்டவங்க திடீர்னு நம்மளுக்கு அமையறதும் சரி, நம்ம எதிர்பார்த்தவங்க வந்து நம்மள்ட்ட பேசுறதுக்கும் சரி, குருபலன் அப்படிங்கிறது வேணும். ஆனா இந்த குருபலன் குரு பகவானால் ஏற்படுவது கிடையாது, சுக்கிர பகவானால ஏற்படுவது. அதனால ஆபீஸ்ல ஒருத்தங்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களா, போய் பேசுறதுக்கான நேரம் வந்து விட்டது. உங்க மனசு, எண்ணம், செயல் மூன்றும் உங்களுக்கு சாதகமா பயணிக்கும். சுக்கிரன் உங்களுக்கு குரு பகவானுடன் சேர்ந்து அமருவதனால் விபரீத ராஜயோகம் ஏற்படும். அதுவும் பத்தாம் இடத்துல. வேலையில அடுத்த பொசிஷன் தராங்கன்னா வாங்கிக்கோங்க. உங்களை டிரான்ஸ்ஃபர் போடுறாங்களா, தைரியமா டிரான்ஸ்ஃபர் ஆயிக்கோங்க. உங்களுடைய மனம், செயல் என்ன செஞ்சாலும் சரி, உங்களுக்கு எதுவும் சாதகமாகவே நடக்கும். முக்கியமா நீங்க ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், எதிர்பார்த்த ஒரு விஷயம், ஏங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்துரும். உங்களுக்கு நிம்மதிங்கிறது கண்டிப்பா உண்டு. இந்த மாதம் எல்லா கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இருக்கிறது. இந்த மாதத்தை பிற்பாதியில் பயன்படுத்தி கொள்ளுங்கள், உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஆடி மாதம் அமர்க்கலமான மாதமாக இருக்கிறது. கனவிலும் எதிர்பாராத சில செயல்கள் நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பா நடக்குங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கன்னிராசினியர்கள் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.